சமீப காலமாக அரசு பேருந்துகள் மிகவும் சேதமடைந்த நிலையில் சாலையில் ஓடுவதும் அதனை பொதுமக்கள் வீடியோவாக எடுத்து விமர்சனம் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் வடரங்கத்திலிருந்து சீர்காழி நோக்கி அரசு பேருந்து பணக்காட்டுக்குடி பகுதி பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்தில் வலதுபுற முன்சக்கர கழன்று பேருந்துகளுக்கு முன்னே தனியாக சாலையில் ஓடி உள்ளது. இதனை கண்ட ஓட்டுநர் சாதுரியமாக பேருந்தை நிறுத்தி பெரும் விபத்து ஏற்படாத வண்ணம் பேருந்தை நிறுத்தினார். இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இலங்கையிலிருந்து தங்கம் கடத்தி வரப்படுவதாக மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு வந்த ரகசிய தகவலின்படி திருச்சி மதுரை புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இரு பிரிவுகளாக பிரிந்து சோதனையில் ஈடுபட்ட போது புதுக்கோட்டை வழியாக கடத்தி வரப்பட்ட தங்கம் சிவகங்கை பகுதியில் சுமார் பத்து கோடி மதிப்புள்ள தங்கத்தினை பறிமுதல் செய்து ஐந்து நபர்களை கைது செய்து மதுரையில் மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மைய பகுதியில் மிகவும் புகழ்பெற்ற வேப்பிலை மாரியம்மன் கோவில் உள்ளது. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இதேபோல் இந்த ஆண்டும் கோலாகலமாக துவங்கிய திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியில் ஒன்றான பால் குட விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் வேடுபரி விழா திங்கட்கிழமையும் நடைபெற்றது. இதனை அடுத்து இறுதி விழாவான விடையாற்றி என்னும் காப்பு களைதல் மற்றும் மஞ்சள் நீராட்டு இன்று சிறப்பாக நடைபெற்றது. அதில் மஞ்சள் மற்றும் வண்ண பொடிகள் கலந்த நீரால் ஒருவருக்கொருவர் ஊற்றிக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சென்னை வண்ணாரப்பேட்டை ஜேபி கோவில் தெருவில் கடந்த திங்கட்கிழமை இரவு நியூ மெட்ரோ ஷூ மார்ட் என்ற செருப்பு கடை மற்றும் உட்லாண்ட் துரித உணவகம் ஆகிய கடைகளில் உரிமையாளர்களிடம் மாமூல் கேட்டு தர மறுத்ததால் உரிமையாளர் மற்றும் ஊழியர்களை ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் வழக்கினை விசாரித்து வந்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய ஆறு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் ஆத்தூர் சுங்கச்சாவடி அருகே திருச்சி சென்னை மார்க்கமாக செல்லும் சாலை ஓரத்தில் குழந்தை பிறந்து மூன்று மணி நேரத்திற்குள்ளான பச்சிளம் பெண் குழந்தையை சாலை ஓரத்தில் வீசி சென்றுள்ளனர். சுங்கச்சாவடி அருகே நின்றிருந்த திருநங்கை ஒருவர் சாலை ஓரத்தில் குழந்தை அழுகின்ற சத்தம் கேட்டு அங்கு சென்று பார்த்தபோது குழந்தை பிறந்து மூன்று மணி நேரம் இருக்கும் பச்சிளம் பெண் குழந்தை கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த திருநங்கை அருகே உள்ள நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு போன் செய்து சாலை ஓரத்தில் வீசப்பட்ட குழந்தையை சிகிச்சைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இது குறித்து அச்சரப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் அம்பை அருகே சிவந்திபுரம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் குரங்கு வகையில் ஒன்றான மந்தி அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த மந்தியானது சிவந்திபுரத்தை சேர்ந்த சுதாகர் என்பவரை கடித்துள்ளது. இதேபோல் கடந்த வாரத்தில் வீட்டு வேலை செய்து வரும் வராகபுரத்தை சேர்ந்த தங்கம் என்ற மூதாட்டி வாசலில் வேலை பார்த்தபோது அவரையும் கடித்துள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் வேலைக்கு வந்த ஆனந்த் சிவா என்பவரையும் கடித்துள்ள நிலையில் தற்போது அவர்கள் அனைவரும் அம்பை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
திருமயம் அருகே ராயவரத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு கோலாகலமாக கடந்த ஆறாம் தேதி காப்பு கட்டுதலுடன் வைகாசி பெருந்திருவிழா தொடங்கியது. கடந்த ஒரு வாரமாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிலையில் திருவிழாவின் இறுதி நாளான இன்று தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கணிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் வீற்றிருக்க தேரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சோமனஅள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அக்குமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மேலும் பனிரெண்டு கிராம மக்கள் ஒன்றிணைந்த இத்திருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பக்தர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் பல்வேறு சுவாமி வேடங்கள் அணிந்தும் அம்மனுக்கு ஆடு, கோழி, கிடா ஆகியவற்றை பலியிட்டும் நேர்த்திக் கடன் செலுத்தினர். கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் சாட்டையடி வாங்கியதுடன் வேப்பிலையை தங்களது வீட்டிற்கும் மற்றும் சாட்டையை தங்களது வீட்டில் வளர்க்கும் கால்நடைகளுக்காகவும் வாங்கி சென்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கொம்பாடிப்பட்டியில் ஸ்ரீ பகவதி அம்மன் பூனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் குடித்த பூசாரி அருள் வாக்கு கூறினார். அதன் பிறகு வேண்டுதல் நிறைவேறிய சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அனைவரும் ஆட்டுக்குட்டியினை அம்மனுக்கு காணிக்கையாக கொடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற கொப்புடைய நாயகியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அம்மன் சர்வ அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து பக்தர்கள் மாவிளக்கு அர்ச்சனை, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தேங்காய்கள் உடைத்து வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை இரவு தெப்ப திருவிழா நடைபெறவுள்ளது. இன்று நடந்த தேரோட்ட நிகழ்ச்சிக்கு சிலர் கோவில் வளாகத்தில் மூலஸ்தன கோபுரத்தை மறைத்து பதாகைகள் வைத்திருந்ததால் கோபுர தரிசன வழிபாடு செய்ய முடியவில்லை என்று பக்தர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.